நேர்களுக்கு வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ரஃபா மீதான இஸ்ரேலின் தீவிர தாக்குதலில் பதினான்கு குழந்தைகள் உட்பட பதினெட்டு பேர் பலி. ரஃபா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் பதினான்கு குழந்தைகள் உட்பட பதினெட்டு பேர் கொல்லப்பட்டதாக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. காசாவின் இரண்டு தசம் மூன்று மில்லியன் மக்கள் தொகையில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் வேறு இடங்களில் இஸ்ரேலிய குண்டுவீச்சிலிருந்து தஞ்சமடைந்துள்ள ரஃபாவில் இஸ்ரேல் தினசரி வான்வெளி தாக்குதலை நடத்தி வருகிறது. காசா பகுதியின் சுற்றளவில் கூடுதல் பீரங்கி மற்றும் கவச பணியாளர்கள் கேரியர்களை இஸ்ரேல் நிலைநிறுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. பாகிஸ்தானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளும் ஈரானிய அதிபர். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ராய்சி திங்கள் முதல் புதன்கிழமை வரை பாகிஸ்தானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்வார் என்று பாகிஸ்தானிய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த பயணத்தின் போது ராய்சி பாகிஸ்தான் ஜனாதிபதி மற்றும் பிரதமர், செனட் தலைவர் மற்றும் தேசிய சட்டமன்றத்தின் சபாநாயகர் ஆகியோரை சந்திப்பார் என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராய்சி வருகை தருவார் என்று பாகிஸ்தான் ஜனவரியிலிருந்து சமிக்ஞை செய்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐம்பது உக்ரைன் ட்ரோன்களை வீழ்த்திய ரஷ்யா தீவிரமடையும் போர் பதட்டம். ஐம்பது உக்ரைனிய ஆளில்லா விமானங்களை ஒரே இரவில் இடைமறித்து அளித்ததாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது உக்ரைனில் நடந்த மோதலின் போது ரஷ்யா மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதலில் ஒன்றாகும். தாக்குதல்களின் போது இரண்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் எரிபொருள் கிடங்கு தீப்பிடித்ததாகவும் ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க உதவி மசோதா நிறைவேற்றப்படுவது உக்ரைனை பாதிக்கும், கிரெம்லின் எச்சரிக்கை. உக்ரைனுக்கு பாதுகாப்பு உதவிக்கு அமெரிக்க பிரதிநிதிகள் சபையின் ஒப்புதல் அங்குள்ள மோதலில் அதிக சேதம் மற்றும் இறப்புகளுக்கு வழிவகுக்கும் என்று கிரெம்லினின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். இந்த முடிவு அமெரிக்காவை பணக்காரர்களாக்கும், உக்ரைனை மேலும் அழித்து இன்னும் அதிகமான உக்ரைனியர்களின் மரணத்துக்கு வழிவகுக்கும். கியூ ஆட்சியின் தவறு இது என்று பெஸ்கோவ் ரஷ்ய செய்தி நிறுவனங்களால் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. மின்சார ஏற்றுமதியினை மீண்டும் தொடங்க திட்டமிட்டுள்ள உக்ரைன். ஞாயிற்றுக்கிழமை சிறிய அளவிலான மின்சார ஏற்றுமதியினை மீண்டும் தொடங்க உக்ரைன் திட்டமிட்டுள்ளது. ஆனால் உச்ச நுகர்வு காலங்களில் கணிசமான மின் இறக்குமதியினை எதிர்பார்க்கிறது என்று எரிசக்தி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மார்ச் மாத இறுதியில் மற்றும் ஏப்ரல் மாத தொடக்கத்தில் அதன் எரிசக்தி அமைப்பு மீதான தொடர்ச்சியான தாக்குதல்களுக்கு பிறகு நாடு அதன் மின்சார இறக்குமதியினை கடுமையாக அதிகரித்திருந்தது.
பதினோரு மணிக்கு பின்னர் சிறுவர்களுக்கு ஊரடங்கு சட்டத்தை விரும்பும் மக்கள். பிரான்சில் இரவு பதினோரு மணிக்கு பின்னர் நாட்டில் சிறுவர்கள் வெளியில் செல்வதற்கு தடை கொண்டு வரப்படும் சட்டம் ஒன்றை விரும்புவதாக மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். பதினெட்டு வயதுக்கு கீழுள்ளவர்கள் இரவு பதினோரு மணிக்கு பின்னர் வெளியில் நடமாடுவதற்கு தடை விதிக்கப்பட வேண்டும் என்று அறுபத்தேழு சதவீதமானவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். நாடு முழுவதும் அனைத்து நகரங்களுக்கும் இது கொண்டு வரப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனில் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவான போராட்டம், பெருநகர காவல்துறை ஆணையர் பதவி விலக அழைப்பு. பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவான போராட்டங்களை படை கையாண்டதற்காக பெருநகர காவல்துறை ஆணையர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று செமிட்டிசத்திற்கு எதிரான பிரச்சாரம் தெரிவித்துள்ளது. லண்டனில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் யூத எதிர்ப்பு பிரச்சாரகர் ஒருவரை வெளிப்படையான யூதர் என்று ஒரு அதிகாரி விவரித்ததை அடுத்து மெட் மன்னிப்பு கேட்டது. இந்நிலையில் பிரிட்டிஷ் யூதர்களின் பிரதிநிதிகள் வாரியம் தொடர்ச்சியான உயர்நிலை பிழைகளை தொடர்ந்து வானிலை ஆணையருடன் அவசர சந்திப்புக்கு அழைப்பினை விடுத்துள்ளது. ஜெர்மனியில் அமுலாக்கும் புதிய சட்டம் வாகனம் வைத்திருக்கின்றவர்களுக்கு முக்கிய தகவல். ஜெர்மனியில் கார்பனீரோக்சைடு உமிழ்வை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மன் அரசாங்கமானது கரியமில வாயுவின் வெளியேற்றத்தை குறைப்பதற்காக வாகனங்களிலிருந்து வெளியேறுகின்ற கரியமில வாயுவின் வெளியேற்றத்தை அறுபத்தைந்து வீதம் குறைப்பதற்கு புதிய சட்டம் ஒன்று பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. புதிய சட்டமானது எதிர்வரும் ஜூலை மாதம் இறுதிக்குள் நடைமுறைக்கு வர வேண்டிய சூழ்நிலையில் உள்ளது. இத்துடன் மதிய நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் இரவு நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.